அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாமல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகாளும் அன்னை மயானகாளி தாயுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த பதிவை பதிவிடுகிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அண்டக்கல். எங்கள் நம்ம பகுதியில் வந்து சுண்ணாம்புக்கல் இது பேர். இது வந்து உவர் மண், உவர் தரையில் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய கல் தான் இது. இந்த கல்லில் வந்து இயற்கையாகவே அதிகமான சக்திகள் இருக்குது. இந்த கல்லில் குரு வழியில் குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி அவங்க சொல்லிக் கொடுத்த வழியில் இதிலேருந்து நம்ம சத்தெடுத்து வேலை செய்யும் போது அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அறுபத்தி நாலு வகையான பாசாங்களையும் பாசானங்களையும் ஒம்பது வகையான லோகங்களையும் மற்ற செயல்பாடுகள் செந்துரம் கலங்குகள் இல்லை இதுக்கெல்லாம் வந்து இந்த உடைய சத்தை நம்ம கொடுத்து செய்யும் பொழுது விரைவாக ஒரு முறையில் இது வந்து முடிந்துடும். அப்படி அபாரமான ஆற்றல் இந்த இந்த கல்லுக்கு இருக்குது. இது ஓடை இந்த மாதிரி சுண்ணாம்பு சுண்ணாம்பு சத்து உள்ள இடத்துல அதிகமாக இருக்கும். ஓடையில் இருக்கும், ஒவ்வொரு நிலங்களில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு கீழே தான் ஒரு ஒம்பது அடிக்கு கீழே தான் அண்டக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி சித்த பெருமக்கள் சொல்கிறாங்க. இதை வந்து வாதிகளுக்கு வந்து வாதிகளுக்கு இது ந நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. வாதிமார்கள் புரிந்து செயல் தெரிந்து இதோடைய சத்தை கொடுத்து வேலை பார்க்குறதுக்கு, இதிலிருந்து சத்தை பிரித்து வேலை பார்க்குறதுக்கு யோசனை பண்ணி செய்யுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் இது இதோடைய தன்மையை அடுத்த பதிவில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.